வயலூரில் ரொம்பவே ஃபேமஸான ஜோதிடர் நம்ம கூட இப்போ இருக்கார்.
STV நேயர்களுக்கு வணக்கம். மாத ஜோதிடம் சார்பாக உங்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வயலூரில் நான் பல வருஷங்கள் ஜோதிடம் பார்த்துட்ருக்கேன். குறிப்பாக ஜாதகம், 108 சோழி ஜோதிடம், வெற்றிலை ஜோதிடம், திருமண பொருத்தம், முகூர்த்த நேரம், எண்கணிதம், குழந்தைகளுக்கு பெயர் வைத்தல், ஜனன ஜாதகம் எழுதி கொடுத்தல் பார்த்துட்ருக்கேன். ஸோ இதில் குறிப்பாக 108 சோழி ஜோதிடம், வெற்றிலை ஜோதிடம், புதுசாக கேரளா பிரசன்ன முறை. இந்த கேரளா பிரசன்ன முறையில் 108 ஜோதிடம் எப்படி பார்க்குறது என்பதை சற்று பார்ப்போம். அதேமாதிரி வெற்றிலை ஜோதிடத்தில் எப்படி நான் பலன் பார்க்குறோம், என்ன மாதிரி பார்க்குறோம் அப்படிங்கிறத சற்று விரிவாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
பிரசனம்னா என்ன? பிரசனம் எத்தனை முறைகள் இருக்குது?
பிரசனம் என்பது பிரசவித்தல் என்று பெயர். இதில் 108 பிரசனம் இருக்குது. அதில் நடைமுறையில் 36 பிரசனம் இருக்குது. அந்த 36 பிரசனத்தில் விவாக பிரசனம், சந்தான பிரசனம், இது மாதிரி பல பிரசனங்கள் இருக்குது. கடிகார பிரசனம்னு ஒன்று இருக்குது, ஓரை பிரசனம்னு இருக்குது. இது பல மெத்தட் இருந்தாலும் நம்மளுக்கு சோழி பிரசனமும் வெற்றிலை பிரசனம் தான் மிக முக்கியமானது. இந்த சோழி பிரசனம் என்பது 108 சோழிகளை வைத்து பார்ப்பது. அதாவது 12 சோழி வச்சு பார்க்கலாம், 108 சோழி வச்சும் பார்க்கலாம். 12 சோழிங்கிறது வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு காரியம் நடைபெறுமா இல்லைங்கிறது 12 சோழி வச்சு பார்க்குறது. ஆனால் 108 சோழியும் வச்சு பலன் பார்க்குறது வந்து நம்மளுக்கு அதில் வந்து பல தோஷங்கள் சாபங்கள் கண்டுபிடிக்கப்படும். ஸோ அந்த 108 சோழி ஜோதிடம் என்பது மிக முக்கியமானதாக அமைகிறது.
ஜோலி ஜோதிடம்னா என்ன? அது எத்தனை முறை இருக்குது அதில்?
ஸோ இந்த 108 சோழி ஜோதிடம்னு ஒன்று இருக்குது, 12 சோழி ஜோதிடம் ஒன்று இருக்குது. 12 சோழி ஜோதிடம் வந்து ஒரு கேள்விக்கு ஆமாம் இல்லை அப்படிங்கிறத விடை கிடைக்கும். ஆனால் 108 சோழி ஜோதிடத்தில் பல சாபங்கள் தோஷங்கள் கண்டுபிடிக்க முடியும். உதாரணமாக பிதுர் சாபம், குரு சாபம், அது பத்தினி சாபம், மாத்ரு சாபம், பல சாபங்களை கண்டுபிடிக்க முடியும். அது இல்லாமல் கந்திஷ்டியும் கண்டுபிடிக்க முடியலாம். அதே மாதிரி நம்மளுக்கு பலவிதமான பிரச்சனை, பலவிதமான தோஷங்களையும் சாபங்களையும் கண்டுபிடிக்கிறதுக்கு பிரச்சனத்தில் மிக முக்கியமாக பயன்படுது. இந்த 108 சோழி ஜோதிடங்கிறது மிக மிக முக்கியமானது.
இப்போ அதில் வந்து 108 அப்படின்னு இருக்கும். நீங்கள் எந்த முறையை நீங்கள் கையாளுறீங்க?
சார், நான் பார்க்குறது வந்து 108 சோழி வச்சு பார்க்குறது சிறப்பான முறை. இது கேரளாவில் 108 சோழி தான் பார்ப்பாங்க. 12 சோழிங்கிறது ஜஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு விடை இருக்கா இல்லையாங்க தான் தெரியும். ஆனால் 108 சோழி ஜோதிடத்தில் பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் திருமணம் நடைபெறுமா, வேலை கிடைக்குமா, அதில் வந்து குழந்தை பிறக்குமா, ஒருத்தருக்கு என்ன செய்வினை தோஷம் இருக்கா, இது மாதிரியெல்லாம் 108 சோழி ஜோதிடத்தில் தான் பார்க்க முடியும். 12 சோழி ஜோதிடத்தில் இது பார்க்க முடியாது.
இப்போ மக்கள் சார்பாகவே ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஜோசியருக்கும் ஜோலிய அந்த ஜோசியத்திற்கும் என்ன வித்தியாசம்? ஜோலி ஜோசிடம் பார்க்கும்போது ஜாதகம் தேவையா?
108 சோழி ஜோதிடம் பார்க்குறதுக்கு ஜாதகம் தேவையில்ல. இதுக்கு பொதுவாக பிரசன்னம் பார்க்கறதுக்கு ஜாதகம் தேவையில்ல. ஜாதகர் வந்த நேரத்தை வச்சு நம்ம பிரசன்னம் பார்க்குறது தான் பிரசன்னம். அப்போ 108 சோழி ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு பார்க்குறதுக்கு ஜாதகம் இல்லாதவங்களும் பார்க்கலாம், ஜாதகம் இருக்கிறவங்களும் பார்க்கலாம். ஸோ இந்த முறை பார்க்கறதுக்கு ஜாதகம் தேவையில்லை.
ஜோலி ஜோசிடம்ன்றது யார் பார்க்கலாம் யார் பார்க்கக்கூடாது என்று எது விதி இருக்கா? இல்லை ஜோதி ஜோசிடம் பார்க்க வரும்போது எதுவும் அந்த ஜாதகர் எதுவும் கொண்டு வரணுமா?
108 சோழி ஜோதிடம் பார்க்கறதுக்கு எந்த விதிமுறையும் இல்லை. யார் வேணால் பார்க்கலாம், யார் வேணால் இதை செய்ய பார்க்கலாம். அதுக்கு ஒன்றும் விதிமுறையெல்லாம் கிடையாது. இருந்தாலும் 108 சோழி ஜோதிடம் பார்க்குறதுக்கு வெத்தலை, பாக்கு, பழம், பூ கொண்டு வந்து பார்க்கணுங்கிறது விதிமுறை உள்ளது. இந்த 108 சோழி ஜோதிடம் பார்க்குறதுக்கு காலையில் 6 மணிலேருந்து மதியம் 2 மணிக்குள்ளே பார்த்துணுங்கிறது சோழி ஜோதிடத்தில் விதிமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதுவும் இல்லாமல் அமாவாசை அன்னைக்கு பார்க்க முடியாது, அஷ்டமி அன்னைக்கு பார்க்க முடியாது, சனிக்கிழமை அன்னைக்கு பார்க்க முடியாது. இந்த 3 விதிமுறைகள் தவிர மற்றதெல்லாம் மற்ற நேரங்களில் சோழி ஜோதிடம் பார்க்கலாம்.
இப்போ ஜோலி ஜோசிடம் பார்க்கறதுக்கு ஏதாவது நேரம் காலம் உண்டா? இல்லை வெற்றிலம் ஜோசிடம் பார்க்க வராங்க, அவங்க எதுவும் உடை இந்த மாதிரி தான் போட்டுட்டு வருமே, எதுவும் கட்டுப்பாடு உண்டா இதில்?
108 சோழி ஜோதிடம் பார்க்குறதுக்கு நேரங்காலம் உண்டு. காலையில் 6 மணிலேருந்து மதியம் 2 மணி வரை பார்க்கலாம். அமாவாசை அன்னைக்கு பார்க்க முடியாது, அஷ்டமி அன்னைக்கு பார்க்க முடியாது, சனிக்கிழமை அன்னைக்கு 108 சோழி ஜோதிடம் பார்க்குறதில்ல. மற்ற நேரங்களில் பார்க்கலாம். 108 சோழி ஜோதிடம் பார்க்குறதுக்கு ஆண்கள் வந்து கைலி அணிந்து வரக்கூடாது, வேட்டி சட்டையோடு வரணும், பேண்ட்டு சட்டையோடு வரணும். இதுதான் விதிமுறை. 108 சோழி ஜோதிடம் பார்க்கறதுக்குள்ள விதிமுறைகள் ஆகும்.
இப்போ மக்களுடைய மிகப்பெரிய சந்தேகம் என்னவென்றால், ஜோலி ஜோசியத்தில் தோஷங்கள் சாபங்கள் எத்தகைய இருக்குன்றதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதில்
அருமையான கேள்வி கேட்டீங்க. 108 சோழி ஜோதிடத்தில் 13 வகையான தோஷங்கள் பார்க்கலாம். பிதுர் சாபம், மாத்துர் சாபம், செய்வினை தோஷம், குரு சாபம், சத்திய தோஷம், இது மாதிரி பல தோஷங்களை பார்க்கலாம். கந்திஷ்டியும் பார்க்கலாம். இது மாதிரி 13 வகையான தோஷங்கள் சாபங்கள் கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த 108 சோழி இது வந்து ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியாது. மற்றபடி இதில் வந்து பிரேத சாபம்னு ஒன்று இருக்குது. அந்த பிரேத சாபத்தை கூட 108 சோழி ஜோதிடத்தில் பார்க்கலாம்.
சோழி ஜோசிடத்தில் கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் இப்படி மூணு காலத்தையும் குறித்து ஜோசியம் உங்களால் சொல்ல முடியுங்களா?
குறிப்பாக கடந்த காலத்தை பற்றி ஏதாவது ஒரு நிகழ்வு உங்களால் சொல்ல முடியுங்களா?
கடந்த காலத்தில் 108 சோழி ஜோதிடத்தை வச்சு சொல்ல முடியும். நம்ம சோழி லக்னத்தை வச்சு கடந்த காலத்தை சொல்கிறது, அதுக்கு பேர் தான் ஆருட லக்னம். எதிர்காலங்கிறது இப்போ ஜாதக வர நேரத்தை வச்சு சொல்கிறது தான் அது உதய லக்னம். ஸோ கடந்த காலத்தை பற்றி பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடந்த காலத்தில் என்னென்ன நடந்திருக்கு ஒரு சம்பவம், உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து திருமணம், அது கடந்த காலத்தில் என்னென்ன சாபங்கள் இருக்குது, கடந்த காலத்தில் என்னென்ன தோஷங்கள் அவங்க வீட்டில் செஞ்சுருக்காங்க, அவங்க பரம்பரையில் என்னென்ன பண்ணியிருக்காங்க, அவங்க குடும்பத்தில் என்னென்ன பண்ணி, இதெல்லாம் கடந்த காலத்தில் பல வருடங்களுக்கு முன்னால் நடந்த விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக சொல்லணும்னா சோழி ஜோதிடத்தில் எந்த வயசு, எந்த மாதம், எந்த தேதி, என்ன வருடத்தில் இந்த கடந்த காலத்தில் ஒரு சம்பவம் நடைபெற்றது என்பதை சோழி ஜோதிடத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியாது.
இப்போ அந்த சோழி ஜோதிடத்தில் பரிகாரங்கள் உண்டா? அந்த பரிகாரத்தை உங்களால் சொல்ல முடியுமா?
சோழி ஜோதிடத்தில் பரிகாரங்கள் உண்டு. இந்த பரிகாரங்கள் பார்க்கறதுக்குன்னு தனியாக சோழி உருட்டி பார்க்கணும். பரிகாரங்கள் இப்போ செய்ய முடியுமா, பரிகாரங்கள் இப்போ செய்ய முடியும்னா எப்போ செய்யலாம், எந்த மாதத்தில் செய்யலாம், பரிகாரம் செய்தால் பலிக்குமாங்கிறத கூட 108 சோழி ஜோதிடத்தில் பார்க்கலாம். ஸோ சோழி ஜோதிடத்தில் பரிகாரங்கள் உண்டு.
ஜோலி ஜோசிடத்தில் எதை வைத்து கணிக்கலாம் சார்?
சோழி ஜோதிடத்தை வைத்து ஆருடத்தை வச்சு நம்ம கணிக்கலாம். இந்த ஆருடத்தை வைத்து கணிக்கும் பொழுது பிதுர் சாபம், மாத்து சாபம், பித்ரு சாபம், குரு சாபம், இது பிரேத சாபம், இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம தோஷங்களையும் சாபங்களையும் கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ ஒருத்தருக்கு திருமணம் நடைபெறுமா, வேலை கிடைக்குமா, குழந்தை பிறக்குமா, அவருக்கு தொழிலில் லாபம் வருமா, கொடுத்த கடன் திரும்பி வருமா, செய்வினை தோஷம் இருக்கா, இதெல்லாம் சோழி ஜோதிடத்தை வச்சு நம்ம கணிக்கலாம்.
இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த ஜோதிடத்தை நேரில் வந்து தான் பார்க்க வேண்டுமா? ஆன்லைனில் சர்வீஸ் நம்மக்கிட்ட எதுவும் இருக்குதா?
108 சோழி ஜோதிடத்தை நேரில் தான் வந்து பார்க்கணும். இதுக்கு வந்து ஆன்லைனில் வந்து மிக முக்கியமான வேறு வழி இல்லைங்கிறது அப்போ தான் நம்ம ஆன்லைனில் பார்க்கணும். ஆன்லைனில் பார்க்கறத விட நேரில் வந்து பார்க்கறது சிறப்பு. ஏனென்றால் 108 சோழி ஜோதிடம் பார்க்கும் பொழுது வெத்தலை, பாக்கு, பழம், பூ கொண்டு வந்து வச்சு பார்ப்பது தான் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சகுன நிமித்தம் இதில் உண்டு 108 சோழி ஜோதிடத்தில். ஸோ அதையும் பார்க்கணும். அதை பார்த்து தான் நாங்கள் பலன் எடுப்போம். இதெல்லாம் இந்த சகுன நிமித்தமெல்லாம் ஆன்லைனில் நம்ம பார்க்க முடியாது. ஸோ இது நேரடியாக தான் இதை வச்சு பார்க்க முடியும். ஸோ அதுக்கு நேரடியாக வந்து பார்ப்பது தான் 108 சோழி ஜோதிடத்திற்கு சிறப்பு.
இப்போது இந்த ஜோதிடத்தை வளர்ந்து வரும் மாணவர்கள் நிறைய பேர் கற்றுக்கொள்வதற்கு ஆசைப்படுகிறார்கள். இதற்கு ஏதேனும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் கொடுக்குறீர்களா? அதுக்கு எதுவும் வழிமுறை உண்டா உங்களோட?
108 சோழி ஜோதிடத்தை நாங்கள் பயிற்சி மூலமாக கற்றுக் கொடுக்குறோம். மாத ஜோதிடம் சார்பாக பல ஜோதிட பயிற்சிகள் நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அதில் ஒன்று 108 சோழி ஜோதிடம். இது பல மாணவர்கள் நாங்கள் பயிற்சி கொடுத்து இதில் பல மாணவர்கள் என்னிடமிருந்து கற்றுக்கொண்டு இந்த 108 சோழி ஜோதிட பயிற்சி முறையில் மூலமாக பலரும் ஜோதிடத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
இப்போ ஜோதிட முறையில் பிரசனம் முறை இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதற்கு நீங்கள் பார்க்குற பிரசன முறைக்கும் மற்ற ஜோதிடர் பார்க்குற பிரசன முறைக்கும் எதுவும் வித்தியாசங்கள் உண்டாண்ணா?
இருக்கிறது. நான் பார்க்குற பிரசன்ன முறைக்கு 108 சோழி ஜோதிடத்தில் வெத்தலையும் சேர்த்து பார்ப்போம். தாம்பூல லக்னம், ஆருட லக்னம், சோழி லக்னம், இதை மூணையும் வச்சு நாங்கள் பலன் பார்ப்போம். ஆனால் மற்ற சோழி பிரசன்ன ஜோதிடர்கள் வந்து வெறும் ஆருட லக்னத்தை வச்சு பலன் பார்ப்பாங்க, இல்லை உதய லக்னத்தை வச்சு பார்ப்பாங்க. ஆனால் நான் பார்க்குறது தாம்பூல லக்னம், ஆருட லக்னம், உதய லக்னம், சோழி லக்னம், இந்த நாளை வச்சு பார்த்தா தான் ஒருத்தருக்கு மிக துல்லியமாக சோழி ஜோதிடத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ நான் வெத்தலையும் சேர்த்து தான் நாங்கள் பார்க்கறது தான் என்னுடைய முறையில் சிறந்த முறையாகும்.
ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. இப்போது ஜாதகமும் பார்க்குறாங்க, நீங்கள் வந்து 108 சோழி ஜோதிடம் பார்க்குறீங்க, வெற்றிலமும் பார்க்குறீங்க. இப்போது ஜாதகத்துக்கும் 108 ஜோதி ஜோதிடருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது இதுக்கு?
ஜாதகத்தில் லக்னம் கணிக்கிறதுக்கு நேரம் அவசியம். ஆனால் பிரசன்னத்தில் லக்னம் கணிக்கிறதுக்கு நேரம் வந்து மிக துல்லியமாக வந்த நேரத்தை வச்சு எடுப்பதால் துல்லியமாக அமையும். ஆனால் ஜாதகத்தில் லக்னம் கணிக்கும் போகிறதுக்கு துல்லியமாக நேரம் பெரும்பாலும் ஜாதகத்தில் அமைவதில்லை. அதனால தான் பலன்கள் வந்து சரியாக துல்லியமாக கிடைப்பதில்லை. ஆனால் பிரசன்னத்தில் துல்லியமான நேரம் அமைவதால் அப்போ பலன்கள் வந்து சிறப்பாக அமைகின்றன, துல்லியமான பலன்கள் கிடைக்கின்றன. ஜாதகத்தில் ஒரு தனிப்பட்ட நபருக்கு தான் ஜாதகத்தில் பார்க்க முடியும். ஆனால் பிரசன்னத்தில் அப்படி இல்லை. ஒரு குடும்பத்துக்கே எப்படி இருக்குது, இது தோஷம் இருக்கா, சாபங்கள் இருக்கா, குடும்பத்துக்கே பார்க்க முடியும். ஆனால் ஜாதகத்தில் ஒரு தனிப்பட்ட முறைக்கு தான், தனிப்பட்ட நபருக்கு தான் ஜாதகம் பார்க்க முடியும். ஆனால் சோழியில் வந்து ஒரு குடும்பத்தில் எப்படி இருக்குங்கிறத ஃபுல்லாக எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ள முடியும். ஜாதகத்தில் சகுன நிமித்தம் எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் பிரசன்னத்தில் சகுன நிமித்தங்கள் எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. ஸோ சகுனம் நிமித்தம் பிரசன்னத்தில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றன. ஜாதகத்தில் கணித வகைகள் மிக மிக குறைவு. ஆனால் பிரசன்னத்தில் கணித வகைகள் மிக மிக அதிகம். ஸோ அதனால் துல்லியமான பலன்கள் கிடைக்கின்றன. ஜாதகத்தில் பிரச்சனைகளை ஓரளவு மூலம் தான் தீர்வு காண முடியும். ஆனால் பிரசன்னத்தில் அப்படி கிடையாது. தீர்வுகள் அதிகமாக கிடைக்கும். தோஷங்கள் சாபங்கள் அதிகமாக கண்டுபிடிக்க முடியுமால தீர்வுகளும் அதிகமாக கிடைக்கும். ஜாதகத்தில் நஷ்டங்களை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பிரசன்னத்தில் அப்படி கிடையாது. கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சுக்கிட்டாலும் அதுலேருந்து தீர்வுகள் அது பிரசன்னத்தில் கிடைக்கும். ஜாதகத்தில் ஒரு தோஷம் இருக்குன்னா அது காலம் முழுவதும் இருக்கிற மாதிரி காமிக்கும். பிரசன்னத்தில் அப்படி இல்லை. அந்த தோஷம் இப்போது இருக்கா இல்லையாங்கிறது பிரசன்னத்தில் மூலம் மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியும். அது ஜாதகத்தில் வழி இல்லை. ஜாதகத்தில் கர்ம வினைகளை பற்றி அதிகம் தெரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனால் பிரசன்னத்தில் கர்ம வினைகள் பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்ப்பதற்கு ஜாதகம் நேரடியாக வர தேவையில்லை. ஆனால் பிரசன்னத்தில் சோழி ஜோதிடத்தில் வெற்றிலை ஜோதிடம் பார்ப்பதற்கு ஜாதகர் நேரடியாக வர வேண்டிய அவசியமாக அமையும். ஜாதகத்தில் சகுன நிமித்தம் கிடையாது. ஆனால் பிரசன்னத்தில் சகுன நிமித்தம் பார்த்து தான் பலன் சொல்வார்கள். ஸோ இதை சகுன நிமித்தம் பார்ப்பார்கள். ஸோ சகுன நிமித்தத்தை வச்சு தான் பிரசன்ன பலன்கள் அமையும்.
ஜாதகத்தில் பலன்கள் வந்து பொதுவாக தான் அமையும். ஆனால் பிரசனத்தில் அப்படி கிடையாது. தனிப்பட்ட முறையாகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஜாதகத்தில் பிறப்பு கர்மா மட்டும் சொல்லும். ஆனால் பிரசனத்தில் பிறந்த பிறகு என்னென்ன கர்மா சேர்ந்துருக்குங்கிறத அதை பிரசனத்தில் மூலம் மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகத்தில் ஒரு தனிப்பட்ட கர்மாவை மட்டும்தான் விளக்க முடியும், குடும்ப கர்மாவை விளக்க முடியாது. பிரசனத்தில் அப்படி கிடையாது. குடும்ப கர்மா தெரிஞ்சிச்சுன்னா அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை கர்மாவை நீக்குவதற்கான வழிவகைகள் பிரசனத்தில் சொல்லும். ஒரு எஸ்டி நேயர்களுக்கு ஜாதகத்துக்கு 108 சோழி ஜோதிடத்துக்கு என்ன வித்தியாசம் என்று சொன்னேன். இந்த ஜோதிடத்தை பற்றி மேலும் தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு, செல்ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டால் நான் பல விஷயங்களை நான் தெரியப்படுத்துவேன். என்னுடைய மாத ஜோதிட அலுவலகம் வந்து திருச்சி வயலூரில் முருகன் கோயில் அருகில் உள்ளது. அங்கே நேரடியாக வந்து என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் 108 சோழி ஜோதிடம் பார்க்கலாம், வெற்றிலை ஜோதிடம் பார்க்கலாம்.
ஐயா, ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. இப்போது ஜாதகமும் பார்க்குறாங்க, நீங்கள் வந்து 108 சோழி ஜோதிடம் பார்க்குறீங்க, வெற்றிலமும் பார்க்குறீங்க. இப்போது ஜாதகத்துக்கும் 108 சோழி ஜோதிடத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
ஜாதகத்தில் லக்னம் கணிக்கிறதுக்கு நேரம் அவசியம். ஆனால் பிரசனத்தில் லக்னம் கணிக்கிறதுக்கு நேரம் வந்து மிக துல்லியமாக வந்த நேரத்தை வச்சு எடுப்பதால் துல்லியமாக அமையும். ஆனால் ஜாதகத்தில் லக்னம் கணிக்கும் போகிறதுக்கு துல்லியமாக நேரம் பெரும்பாலும் ஜாதகத்தில் அமைவதில்லை. அதனால தான் பலன்கள் வந்து சரியாக துல்லியமாக கிடைப்பதில்லை. ஆனால் பிரசனத்தில் துல்லியமான நேரம் அமைவதால் அப்போ பலன்கள் வந்து சிறப்பாக அமைகின்றன, துல்லியமான பலன்கள் கிடைக்கின்றன. ஜாதகத்தில் ஒரு தனிப்பட்ட நபருக்கு தான் ஜாதகத்தில் பார்க்க முடியும். ஆனால் பிரசனத்தில் அப்படி இல்லை. ஒரு குடும்பத்துக்கே எப்படி இருக்குது, இது தோஷம் இருக்கா, சாபங்கள் இருக்கா, குடும்பத்துக்கே பார்க்க முடியும். ஆனால் ஜாதகத்தில் ஒரு தனிப்பட்ட முறைக்கு தான், தனிப்பட்ட நபருக்கு தான் ஜாதகம் பார்க்க முடியும். ஆனால் சோழியில் வந்து ஒரு குடும்பத்தில் எப்படி இருக்குங்கிறத ஃபுல்லாக எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ள முடியும். ஜாதகத்தில் சகுன நிமித்தம் எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் பிரசனத்தில் சகுன நிமித்தங்கள் எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. ஸோ சகுனம் நிமித்தம் பிரசனத்தில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றன. ஜாதகத்தில் கணித வகைகள் மிக மிக குறைவு. ஆனால் பிரசனத்தில் கணித வகைகள் மிக மிக அதிகம். ஸோ அதனால் துல்லியமான பலன்கள் கிடைக்கின்றன. ஜாதகத்தில் பிரச்சனைகளை ஓரளவு மூலம் தான் தீர்வு காண முடியும். ஆனால் பிரசனத்தில் அப்படி கிடையாது. தீர்வுகள் அதிகமாக கிடைக்கும். அதுக்குரிய தீர்வுகள் அதிகமாக கிடைக்கும். தோஷங்கள் சாபங்கள் அதிகமாக கண்டுபிடிக்க முடியுமால தீர்வுகளும் அதிகமாக கிடைக்கும். ஜாதகத்தில் ஒரு தோஷம் இருக்குன்னா அது காலம் முழுவதும் இருக்கிற மாதிரி காமிக்கும். பிரசனத்தில் அப்படி இல்லை. அந்த தோஷம் இப்போது இருக்கா இல்லையாங்கிறது பிரசனத்தில் மூலம் மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியும். அது ஜாதகத்தில் வழி இல்லை. ஜாதகத்தில் கர்ம வினைகளை பற்றி அதிகம் தெரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனால் பிரசன்னத்தில் கர்ம வினைகள் பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்ப்பதற்கு ஜாதகம் நேரடியாக வர தேவையில்லை. ஆனால் பிரசனத்தில் சோழி ஜோதிடத்தில் வெற்றிலை ஜோதிடம் பார்ப்பதற்கு ஜாதகர் நேரடியாக வர வேண்டிய அவசியமாக அமையும். ஜாதகத்தில் சகுன நிமித்தம் கிடையாது. ஆனால் பிரசனத்தில் சகுன நிமித்தம் பார்த்து தான் பலன் சொல்வார்கள். ஸோ இதை சகுன நிமித்தம் பார்ப்பார்கள். ஸோ சகுன நிமித்தத்தை வச்சு தான் பிரசன்ன பலன்கள் அமையும்.
ஜாதகத்தில் பலன்கள் வந்து பொதுவாக தான் அமையும். ஆனால் பிரச்சனத்தில் அப்படி கிடையாது. தனிப்பட்ட முறையாகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஜாதகத்தில் பிறப்பு கர்மா மட்டும் சொல்லும். ஆனால் பிரச்சனத்தில் பிறந்த பிறகு என்னென்ன கர்மா சேர்ந்துருக்குங்கிறத அதை பிரசனத்தில் மூலம் மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகத்தில் ஒரு தனிப்பட்ட கர்மாவை மட்டும்தான் விளக்க முடியும், குடும்ப கர்மாவை விளக்க முடியாது. பிரசனத்தில் அப்படி கிடையாது. குடும்ப கர்மா தெரிஞ்சிச்சுன்னா அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை கர்மாவை நீக்குவதற்கான வழிவகைகள் பிரசனத்தில் சொல்லும். இதுவரை எஸ்டி நேயர்களுக்கு ஜாதகத்துக்கு 108 சோழி ஜோதிடத்துக்கு என்ன வித்தியாசம் என்று சொன்னேன். இந்த ஜோதிடத்தை பற்றி மேலும் தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு, செல்ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டால் நான் பல விஷயங்களை நான் தெரியப்படுத்துவேன். என்னுடைய மாத ஜோதிட அலுவலகம் வந்து திருச்சி வயலூரில் முருகன் கோயில் அருகில் உள்ளது. அங்கே நேரடியாக வந்து என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் 108 சோழி ஜோதிடம் பார்க்கலாம், வெற்றிலை ஜோதிடம் பார்க்கலாம்.
வெற்றிலம் ஜோதிடம் பார்ப்பீங்க நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம், அது உண்மையா? வெற்றிலை ஜோதிடம்னா என்ன சார்?
உண்மைதான். வெற்றிலை ஜோதிடம் வந்து கொண்டு வந்த வெத்தலையை வச்சு பார்க்குறது. இந்த வெத்தலையை வச்சு ஆண் வெத்தலையாக பெண் வெத்தலையாக பார்க்குறது, கொண்டு வந்த வெத்தலை எப்படி இருக்குன்னு பார்க்குறது, இது தேய்பிறை வெத்தலையா அது வளர்ப்பிறை வெத்தலையான்னு பார்க்கணும். ஸோ கொண்டு வந்த வெத்தலையை வச்சு ஒரு கணக்கீடு பண்ணி அதன் மூலமாக ஒரு ஜாதக கட்டம், அதாவது கோச்சார கிரகங்களை வச்சு பார்க்குறது தான் வெற்றிலை ஜோதிடம். இந்த வெற்றிலை ஜோதிடத்தில் பல பல விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்ளலாம், பல தோஷங்களையும் சாபங்களையும் தெரிந்து கொள்ளலாம். வெற்றிலை ஜோதிடத்தில் என்ன மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டினா எந்த நேரமும் பார்க்கலாம். இதுக்கு நேரம் காலம் கிடையாது, நாள் கிடையாது, எதுவும் அமாவாசை கிடையாது, அஷ்டமி கிடையாது, எல்லா நாளும் பார்க்கலாம். ஸோ வெற்றிலை ஜோதிடம் பார்ப்பதற்கு நேரம் காலம் கிடையாது.
இப்போ அந்த வெற்றிலை ஜோதிடம் பார்க்க என்ன கொண்டு வர வேண்டும்?
வெத்தலை ஜோதிடம் பார்க்குறதுக்கு வெத்தலை, பாக்கு, பழம், பூ இதெல்லாம் கொண்டு வந்து பார்க்கணும். குறிப்பாக இதெல்லாம் கொண்டு வந்தால் தான் வெற்றிலை ஜோதிடம் பார்க்க முடியும். வெற்றிலை ஜோதிடம் பார்க்குறதுக்கு நேரம் காலம் கிடையாது, இதுக்கு நாள் கிடையாது, திதி கிடையாது, அஷ்டமி கிடையாது, இதுக்கு அமாவாசைலாம் எல்லாம் எந்த நாளும் வெற்றிலை ஜோதிடம் பார்க்கலாம். இது இரவில் கூட பார்க்கலாம். ஸோ வெற்றிலை ஜோதிடம் வந்து பார்ப்பதற்கு இதெல்லாம் மிக முக்கியமான விதிகளாகும்.
இப்போ மக்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் என்றனாலே வெற்றிலை என்றாலே மை போட்டு பார்ப்பாங்கன்னு தான் அவங்களோட அறிவுக்கு இருக்கும். இப்போ வெற்றிலை ஜோதிடம் என்றாலே மை போட்டு மட்டும் தான் பார்ப்பீங்களா?
ஸோ வெத்தலை ஜோதிடத்தில் மை போட்டு பார்க்குறதில்ல. ஆனால் மை போட்டு பார்த்தா அது உண்மை இல்லை. பல பேர் மை போட்டு பார்க்குறாங்க, அந்த மை போட்டு பார்க்குறது உண்மை இல்லை. ஆனால் வெத்தலை ஜோதிடம் என்பது அதில் கொண்டு வந்த வெத்தலை எவ்வளவோ அதை வச்சு அன்றைய கோச்சார கிரகங்கள் எப்படி வச்சு அதை பார்க்குறது. அதில் தாம்பூல லக்னம் வந்து ஒரு கணக்கீடு பண்ணுவோம். அந்த தாம்பூல லக்னத்தை வச்சு அதில் வந்து உதய லக்னத்தை வச்சு பலன் சொல்லுவோம். ஸோ வெத்தலை ஜோதிடத்தில் மை போட்டு பார்ப்பதில்லை. மை போட்டு பார்த்தால் பலன் சரி வராது, அது சரியான முறை அல்ல. ஆனால் பல பேர் பார்க்குறார்கள், இது தவறான முறையாகும்.
இப்போ வெற்றிலை ஜோதிடத்தை பார்ப்பதற்கு நேரம் காலம் எதுவும் உண்டா? இல்லை இவங்க தான் பார்க்கணும், இவங்க பார்க்கக்கூடாது, எதுவும் விதிமுறைகள் இதில் இருக்குன்றனா?
வெற்றிலை ஜோதிடம் பார்க்குறதுக்கு நேரங்காலம் கிடையாது.
ஆனால் வெற்றிலை ஜோதிடம் பார்ப்பதற்கு எந்த நேரமும் கிடையாது. அதனால் எந்த நேரம் பார்க்கலாம். ஜாதகம் இல்லாதவர்களும் வெற்றிலை ஜோதிடம் பார்க்கலாம். ஜாதகம் உள்ளவர்களும் வெற்றிலை ஜோதிடம் பார்க்கலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு இதில் பல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக பிதுர் சாபம், மாத்துர் சாபம், குரு சாபம், பிரேத சாபம், இதெல்லாம் வெற்றிலை ஜோதிடம் பார்க்கலாம். குறிப்பாக இடதோஷத்தை பற்றி கேட்கலாம். ஒரு இடதோஷத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு இடம் வாங்கியிருக்கோன்னா அந்த இடத்துல தோஷம் இருக்கா இல்லையாங்கிறது இடதோஷத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் வெற்றிலை ஜோதிடத்தில் பார்க்கக்கூடிய மிக சிறப்பான முறைகளாகும்.
இப்போ இந்த வெற்றிலை ஜோதிடத்தில் பலன்கள் எப்படி சொல்லுவீங்க? இல்லை தோஷங்கள், சாபங்கள் இதை பற்றி எதுவும் கண்டுபிடிக்க முடியுமா இதில்?
வெற்றிலை ஜோதிடத்தில் கடந்த காலத்தை வச்சு நம்ம பலன் சொல்லலாம். அந்த கடந்த காலத்தை வச்சு தான் தாம்பூல லக்னம். அதில் எப்படி இருக்குங்கிறது தோஷங்கள் சாபங்கள் கண்டுபிடிக்கலாம். எதிர்காலத்தை உதய லக்னத்தை வச்சு சொல்லலாம். ஸோ வெற்றிலை ஜோதிடத்தில் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் நம்ம மூணையும் சேர்த்து சொல்லலாம். இந்த கடந்த காலத்தை வைத்து தோஷங்களையும் சாபங்களையும் கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ வெற்றிலை ஜோதிடம் இருக்குல்ல, போன முறை இந்த ஜோதிடம் பற்றி அதுவும் பயிற்சி வகுப்புகள் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தீங்க. அதற்கு இது மாதிரி எதுவும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் பண்ணுவீங்களா இங்கே?
மாத ஜோதிடம் சார்பாக வெற்றிலை ஜோதிடத்துக்கு சிறப்பான பயிற்சி கொடுக்கப்படுகிறது. இந்த பயிற்சியில் பல ஜோதிட மாணவர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. என்னிடம் வந்து வெற்றிலை ஜோதிடம் பயிற்சி கலந்துக்கிட்டு பல பேர் பயனடைந்திருக்கார்கள். இப்போ தனியாகவும் வெற்றிலை ஜோதிடம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ மாத ஜோதிடம் சார்பாக வெற்றிலை ஜோதிடம் பார்ப்பதற்கு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகின்றன.
இப்போ நீங்கள் வந்து சோழி ஜோதிடம், வெற்றிலை ஜோதிடம் இது தவிர வேறு எதுவும் ஜோதிடம் நீங்கள் பார்க்குறீங்களா?
சோழி ஜோதிடம், வெற்றிலை ஜோதிடம் தவிர நாங்கள் திருமண பொருத்தம், ஜாதகம், எண் கணிதம், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, ஜனன ஜாதகம் எழுதி கொடுக்கறது, இதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் சோழி ஜோதிடம், வெற்றிலை ஜோதிடம் பயிற்சி கொடுக்குறோம். இந்த பயிற்சி ஜோதிடத்தில் பல மாணவர்கள் என்னிடம் எங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிறாங்க. பல பேர் இதனால் பயனடைஞ்சிருக்காங்க. என்னிடமிருந்து ஜோதிட பயிற்சியில் கலந்து கொண்ட பல மாணவர்கள் இப்போ தனியாக சோழி ஜோதிடம், வெற்றிலை ஜோதிடம் பார்க்குறாங்க. இது மாதிரி பல பேர் என்னிடம் ஜோதிடம் கற்றுக்கொண்டு தனியாக பயிற்சி வகுப்பு பெற்று பலனடைந்திருக்கிறார்கள். சோழி ஜோதிடம், வெற்றிலை ஜோதிடம் பயிற்சி கொடுக்கறது என்னுடைய அலுவலகம் வந்து ஸோ திருச்சி வயலூர் முருகன் கோயில் அருகில் மாத ஜோதிட அலுவலகம் உண்டு. அங்கே வந்து நேரடியாகவும் கற்றுக்கொள்ளலாம்.
நீங்கள் உங்களோட மாத ஜோதிடத்தில் பயிற்சி வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஸோ என்னென்னலாம் கற்றுக் கொடுப்பீங்க வர மாணவர்களுக்கு?
மாத ஜோதிடம் சார்பாக பெயரில் ஜோதிடம், வாழ்வியல் பரிகாரங்கள், திருமண பொருத்தம், திதி யோகம் கரணம், இது மாதிரி பல வகுப்புகள் எடுக்கப்படுகின்றன. 108 சோழி ஜோதிடமும் வெற்றிலை ஜோதிடமும் நேரடியாக வகுப்புகள் எடுக்கப்படுகின்றன. வகுப்பு வந்து இது திருச்சி வயலூரில் உள்ள மாத ஜோதிட அலுவலகத்தில் நேரடியாக எடுக்கப்படுகின்றன. நேரடியாக கலந்து கொள்ள முடியாதவர்கள் ஆன்லைனில் ஜூம் மீட்டிங்கில் கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி வகுப்பு மிகச் சிறப்பாக அமையும். அலுவலகம் வந்து வயலூர் முருகன் கோயில் அருகில் உள்ளது. ஸோ அங்கே நீங்கள் தொடர்பு கொண்டு என்னை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய யூடியூப் சேனலான மாத ஜோதிட யூடியூப் சேனலில் மாத ஜோதிட பயிற்சி வகுப்புகள் அது சார்பாக விளம்பரங்கள் வரும். அதில் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
ரொம்ப நன்றிங்க. மிக அருமையாக இவ்வளோ நேரம் எங்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கி தெரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ளிட்டோம். ரொம்ப நன்றி.
பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஜோதிடம் எங்கே இருக்குது, என்ன லொக்கேஷனில் இருக்குது எல்லாமே கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களுக்கு கொடுத்துருப்போம். மேலும் மாத ஜோதிடத்தை பற்றி யூடியூப் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதை பார்த்து அந்த யூடியூப் சேனல் வச்சு கற்றுக்கலாம். ஆன்லைன்லேயுமே இந்த கிளாஸஸ் போயிட்டுருக்கு. இல்லை ஜோசியம் பார்க்கணுனாலுமே ஆன்லைன்லேயுமே இருக்குது. நீங்கள் ரெண்டுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ நேரம் எங்களுக்காக இந்த நிகழ்ச்சியில் உங்கள் நேரம் ஒதுக்குனது ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம். STV நேயர்களுக்கு 108 சோழி ஜோதிடம் என்ன, வெற்றிலை ஜோதிடம் என்ன என்பது நான் சிறு விளக்கத்தை கொடுத்தேன். இதை பற்றி மேலும் தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய செல்ஃபோன் நம்பரில் 9995289651 3 9840369513. இதில் உங்கள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் என்னிடம் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி என்னிடம் வந்து ஜாதகம் பார்க்கலாம், 108 சோழி ஜோதிடம் பார்க்கலாம், வெற்றிலை ஜோதிடம் பார்க்கலாம், திருமண பொருத்தம் பார்க்கலாம். இது மாதிரி பல ஜோதிட முறைகள் உள்ளன. தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொண்டால் அதுக்குரிய நாங்கள் விளக்கத்தை கொடுத்து நீங்கள் நேரடியாக திருச்சி வயலூருக்கு வந்து பார்ப்பது சிறப்பு. நன்றி, வணக்கம்.